திருமலை முத்துக்குமாரசுவாமி திருக்கோவிலுக்கு நாங்கள் வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா என்ட்ரன்ஸில் பிள்ளையார் கோயில் இருந்தது. விநாயகர் பெருமானை தரிசிச்சாச்சு. வாங்க நம்ம போயிட்டு முருகனை போய் பார்த்துட்டு வரலாம். இந்த கோயிலை நான் உங்களுக்கு முழுமையாக சுற்றி காட்டுறேன். இந்த கோயிலுக்கு ரெண்டு வழி இருக்குது. படிக்கட்டு வழி இருக்குது, இன்னொன்று மலை சுற்றி ரோடு போட்டிருக்காங்க. அந்த வழியாகவும் வரலாம். அந்த ரோடு தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படி அந்த ரோடு வழியாக வரணுன்னா உங்களுக்கு 10 ரூபாய் நீங்கள் காசு கொடுத்துட்டு தான் வரணும். அந்த வழி தான் அது. இது பிள்ளையார் கோவில். சுற்றி பார்த்தோன்னா ரொம்ப பசுமையாக இயற்கை காட்சி அவ்வளோ அழகாக இருக்குங்க. மழை நச நசன்னு பேஞ்சிக்கிட்டே இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஆனால் இந்த கோயிலுக்கு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் இந்த கோயில் வந்து ஒரு 5 நிமிஷம் உக்காந்து சாமி கும்பிட்டாலே எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துடும். எவ்வளோ அழகாக கோயிலை கட்டியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த கோயில். வாங்கங்க போய் சாமி கும்பிட்டு வரலாம். சாமி கும்பிட்டு வந்தாச்சு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய் பாய்.